முதலமைச்சருடைய தலைமையில் வெற்றி வாக பொன் விழாண்டு பவளவள ஆண்டு நம்முடைய கலைஞர்கள் நடத்தியது போல இன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கழகத்தினுடைய பவளவள ஆண்டையும் நடத்தியிருக்கிறார்கள் அவர் சொன்னது கழகத்திலே பாராளுமன்றத்திலே நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறுவோம் என்று சொன்னார் இப்போது நமக்கு கழகத்தின் முதன்மை செயலாளர் அவர்கள் உரையாற்றுவார் பெரும் மரியாதைக்குரிய கழக தலைவரும் மாணவம் முதலமைச்சர் அவர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகன் பொருளாளர் அண்ணன் பால் அவர்கள் இளைஞரணி செயலாளர் அன்பிற்கினிய தம்பி உதயநிதி அவர்கள் மாண்புமிகு துணைப்பதி செயலாளர்கள் இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற நம்முடைய மாவட்ட செயலாளர் மா சுப்பிரமணியம் அவர்கள் விருது பெற்றிருக்கிற அன்பிற்கினிய விவசாயியாகவும் கழகமாக இருந்த பாப்பம்மாள் அவர்கள் அண்ணன் ராமநாதன் அவர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் ஜெகத் ரச்சகன் அவர்கள் அன்பிற்கு ராஜன் அவர்கள் அன்பிற்கு தமிழ்தாசன் அவர்கள் அன்பிற்கு இனிய அவர்கள் அத்தனை பேருக்கும் தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிற வாழ்த்துக்களோடு எங்களுடைய வாழ்த்துக்களை இணைத்து உங்களை மனமாற வாழ்த்துகிறோம் தலைவர் கலைஞராக இருந்தாலும் சரி தளபதியாக இருந்தாலும் சரி கழகத்தில் யார் எவ்வளவு விசுவாசமாக பணியாற்றுகிறார்கள் இந்த கழகத்திற்கு உண்மையாக பணியாற்றியிருக்கிறார்கள் என்பதை கண்டி கண்டறிந்து அவர்களை கௌரவிப்பதிலே தலைவர் கலைஞரவர்களைப் போல நம்முடைய தளபதியும் உயர்ந்து நிற்கிறார் என்பதற்கு அடையாளம்தான் இங்கு வந்திருக்கிற வந்திருக்கிற விருது பெற்றிருக்கிற சகோதரர்கள் ஒன்று அவர் ரெண்டாயிரத்தி பதினாலில் தொடங்கி இன்று வரை நடைபெற்ற அத்தனை தேர்தல்களிலும் கழகத்தை வெற்றி வகை சூட நம்முடைய முதலமைச்சருடைய தலைமையிலே வெற்றி வகை சூடியிருக்கிறது இந்த பவளவ பொன் விழா ஆண்டு பவளவள ஆண்டு நம்முடைய கலைஞரவர்கள் நடத்தியது போல இன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கழகத்தினுடைய பவளவள ஆண்டையும் நடத்தியிருக்கிறார்கள் அவர் சொன்னது கழகத்திலே பாராளுமன்றத்திலே நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறுவோம் என்று சொன்னார் இப்போது இருக்கிற கட்டளை இரநூறு சட்டமன்ற தொகுதியிலே நாம் வெற்றியாக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் தலைவர் தலைவர் தேவர்களே நீங்கள் இட்ட கட்டளையை தலைமையில் கொண்டு கழகத் தோழர்களும் இங்கு விருது பெற்றிருக்கிறவர்களும் எதிரே அமர்ந்திருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர்கள் சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் உண்மையாக உழைப்போம் உங்களுக்கு அந்த வெற்றியை தேடித் தருவோம் உங்களை மேலும் பெருமைப்படுத்தி மீண்டும் இந்த தமிழகத்தை ஆளுகிற பொறுப்பை தமிழக மக்கள் வளர்வார்கள் நீங்கள் வாழ்க வாழ்க என்று அமைகிறேன் வணக்கம் நன்றி